எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட செவன்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. So இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். என்னென்னா, ஸோ உங்கள் kids வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து உங்கள் குழந்தைங்க எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, டேலண்டாக இருக்காங்கன்றதே தெரியலை. இது வந்து அக்ரி, இதை ஒத்துக்குங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியறதில்ல. ஏன்னா அவங்க குக் பண்ணுறது, வேலைக்கு போகிறது, வர்றது, என்ன படிச்சியா, சாப்பிட்டியா, கொண்டியா, that's enough, repeat. Cook பண்ணுறது, சாப்பிட்றது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, ரிட்டன் வர்றது, அவங்க வேலைக்கு போகிறது, ரிட்டன் வர்றது, ரிப்பீட்டு. தென் ஸ்கூலுக்கு போகிறது, அந்த பிள்ளைங்களை விட்டுட்டு வர்றது, அவங்க வேலைக்கு போகிறது, குக் பண்ணுறது, அகெயின் ரிப்பீட்டட். இதே தான் ரிப்பீட்டட் ஃபாலோ. சில வீட்டில் உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றதே யாருமே கேட்குறதே இல்லைங்க. அவங்க உங்கள்கிட்ட டைம் கொடுத்து ஸ்பெண்ட் பண்ணி பேசுகிறதே இல்லை. டைம் இல்லை, I am busy now, I am busy now, I am busy now. இதே தாங்க அந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெயில் மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும், ஏது பிடிக்கும்ன்றது கேட்டு தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு விஷயம் இருக்குது. டுமாரோ நான் வந்து இந்த video வில் வந்து share பண்ணுறேன் எதுக்காகன்ட்டு, சரியா? சில காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓட்டு விஷயம் வரும். சில காய்ஸ், உங்கள் சுகன்யா.